Welcome to way to coop. இன்றைக்கி நம்ம பாடம் 1 கூட்டுறவு கருத்தியலும் நடைமுறையும்ல அத்தியாயம் 11 குடும்ப நல திட்டம். ஓகேங்களா? இந்த லெசனுக்கான முக்கியமான ஒரு மதிப்பெண் வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். இந்த கூட்டுறவு கருத்தியலும் நடைமுறையும் இந்த சப்ஜெக்ட் நம்ம படிக்கிறதால DCM 1 year diploma course படிக்கிறவங்களுக்கு ஃபஸ்ட்டு செமஸ்டரில் ஃபஸ்ட்டு பாடம் இதுதான். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த டிஆர்பி, எஸ்ஆர்பி, டிசிசிபி போன்ற கூட்டுறவு போட்டித் தேர்வுக்கு இந்த பாடம், அந்த கூட்டுறவு கருத்தியலும் நடைமுறைன்ற பாடம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு பாடம். ஓகேங்களா? சிலபஸில் அது ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ அதை நம்ம படித்து தான் ஆகணும். அந்த வகையில் இந்த பாடம் 11, அதாவது புக்கில் பாதி, மொத்தம் 22 லெசன் இருக்குது. இது 11வது லெசன். ஓகேங்களா? மொத்தம் பாதி புக்கு கவர் பண்ணி இதோட முடியுது. இது வரைக்கும் 10 வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காதவங்க பாருங்கள். யார் யாரெல்லாம் கூட்டுறவு கருத்தியலும் நடைமுறையில் அரியர் வச்சுருக்கீங்களோ அவங்களும் பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது அரியர் வச்சுருந்தா அவங்களுக்கும் நீங்கள் இதை ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ யாராவது ஃபஸ்ட் இயர் படிக்க போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் அதை இந்த சேனலை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோவையும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. சரி வாங்க, இப்போ ஒவ்வொரு கொஷினாக பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு கொஷின், ஒரு நாட்டின் தேசிய வருமானத்தை அந்நாட்டு மக்கள் எண்ணிக்கையில் வகுத்தால் அந்நாட்டு மக்களின் டேஷ் கிடைக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அதாவது சராசரி வருமானம் கிடைக்கும். அந்த நாட்டு மக்களின் சராசரி வருமானம் கிடைக்கும். இது என்ன குடும்ப நலத்திட்டத்துக்கும் கூட்டுறவுக்கும் சம்மந்தமே இல்லையே அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்போ குடும்ப நலத்திட்டம்னு வரும்போது குடும்ப கட்டுப்பாடெல்லாம் வரும். அதுக்கு ஒரு சில குடும்ப கட்டுப்பாடு, அந்த தடை கருவிகள், கரு தரிப்பு தடை கருவிகள் வரும். எக்ஸாம்பிள் சொல்லணும்னா காண்டம்லாம் வரும்ல, அதெல்லாம் நம்ம பொது விநியோக திட்டத்தின் மூலயமாக குறைந்த விலையில் கொடுப்பாங்க. ஓகேங்களா? பொது விநியோக திட்டம் அந்த மாதிரி நம்ம சிஎம்எஸ் விற்பனை சங்கங்கள் மூலயமா கொடுப்பாங்க. ஸோ அந்த வகையில் இப்போ ஒரு குடும்ப நல திட்டம்ன்றதும் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். அதே சமயம் எந்த ஆண்டு ஜனத்தொகை கணக்கெடுப்பின்படி மக்கள் தொகை 68,51,84,692 அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஏதோ ஒரு வருஷம் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்திருக்காங்க. அந்த வருஷத்தில் 68,51,84,692 இருந்திருக்கு. அது எந்த வருஷம் அப்படின்னா 1981 ஜனத்தொகை கணக்கெடுப்பின்படி. இப்போ ஏறத்தாழ ஒரு 120 130 கோடிக்கு மேலே தாண்டி போயிட்டுருக்கு. ஓகேங்களா? நம்ம இந்தியாவோட ஜனத்தொகை அக்யூரேட்டாக சொல்லலை. தற்சமயம் நமது நாட்டு மக்கள் தொகை சுமார் எத்தனை கோடியாக உள்ளது? மூணாவது கொஷின் இ 138 கோடி சொன்னால 138 கோடி இருக்குது. இது இப்போ ஏறி இருக்கலாம், இறங்கி இருக்கலாம். இப்போது ஒரு கணக்கெடுப்பு நடத்தலான்னு சொல்லிட்டு ஆணை பிறப்பிச்சிருக்காங்க. கூடிய சீக்கிரத்தில் ஒவ்வொரு மாநிலத்திலுமே மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த போகிறாங்க. அதாவது 10 வருஷத்துக்கு ஒரு வாட்டி மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கணும். அதாவது முழுமையான மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கணும். ஓகேங்களா? அந்த வகையில் ஒவ்வொரு மாநிலத்திலையும் எடுக்க ஆரம்பிப்பாங்க. அப்போது நம்ம தமிழ்நாடு மாநிலத்திலையும் எடுக்க வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அப்போது நம்ம தமிழ்நாடோட மக்கள் தொகை எவ்வளோ, இந்தியாவோட மொத்த மக்கள் தொகை எவ்வளோன்னு தெரியும். நம்மளது ஏற்கனவே முன்னாடி தமிழ்நாட்டில் 6 கோடி சம்திங் பீப்புள்ஸ் இருந்தாங்க. இப்போ எத்தனை கோடி இன்க்ரீஸ் ஆகிருக்கா இல்லை டிக்ரீஸ் ஆகிருக்கான்றது பார்க்கணும். அதை பொறுத்து தான் இந்த பிறப்பு விகிதம், இறப்பு விகிதம் இதெல்லாமே முடிவு பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஒரு மக்கள் தொகை கணக்கெடுப்பு வச்சு தான் ஒரு நாட்டில் ஒரு நலத்திட்டங்களே கொண்டு வருவாங்க. சப்போஸ் ஜாதிவாரி கணக்கெடுப்புலாம் எடுக்கிறாங்களே, அப்போது அந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கும்போது இடஒதுக்கீட்டில் சம் மாடல் அதாவது மாட்ரேஷன் பண்ணுறதுக்கு, அதாவது ஒரு மாற்றம் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அதில் தான் தெரியும் படித்தவங்களோட எண்ணிக்கை, எழுத்தறிவு விகிதம் தெரியும், பாலின விகிதம் தெரியும். இந்த மாதிரி ஒவ்வொன்றுமே நம்ம மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கும்போது தான் தெரியும். நம்ம வந்து ஆக்சுவலாக 10 வருஷத்துக்கு ஒரு வாட்டி எடுக்கணும். 2021 எடுக்க வேண்டியது இன்னும் எடுக்காமல் இருக்கும். ஓகேங்களா? எடுப்பாங்க. இப்போ இந்த வருஷம் இல்லைன்னா அடுத்த வருஷத்தில் எடுப்பாங்க. எப்போ எடுப்பாங்கன்னு தெரியல. ஓகேங்களா? அப்போது ஒரு மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கும்போது தான் நம்ம நாட்டுக்கே ஒரு முடிவு எடுக்கிறதுக்கான நிறைய வழிகள் கிடைக்கும். ஓகேங்களா? சொன்ன மாதிரி தான். ஏன்னா எழுத்தறிவு விகிதம், பாலின விகிதம், வேலைக்கு எத்தனை பேர் போகிறாங்க, வேலை இல்லாமல் எத்தனை பேர் இருக்காங்க, எத்தனை கோடி ஏழை மாணவர்கள், எத்தனை கோடி ஏழை மக்கள் இருக்காங்கன்றது எல்லாமே இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பில் தான் தெரியும். ஓகேங்களா? அடுத்தது நாலாவது கொஷின், உலக மக்கள் தொகையில் நமது நாட்டின் மக்கள் தொகையின் அளவு எத்தனை சதவிகிதம் அப்படின்னு வரும்போது 15%. ஓகேவா? உலக மக்கள் தொகையிலே நம்ம நாட்டு மக்கள் தொகை 15%. ஓகேங்களா? அதிகமான மக்கள் தொகை சீனாவிடையே நம்ம அதிகமாக முன்னோக்கி போயிட்டுருக்கோம். ஓகேங்களா? சீனா தான் ஃபஸ்ட் இடத்துல இருந்தது, அதை விடவே நம்ம இப்போ முன்னோக்கி ஃபஸ்ட் இடத்துக்கு போயிட்டுருக்கோம். அடுத்தது அஞ்சாவது கொஷின் வந்து 1798 டேஷ் என்ற அறிஞர் ஜனத்தொகை சம்பந்தமாக வெளியிட்ட ஒரு கட்டுரையை அடிப்படையாக கொண்டு இக்கால ஜனத்தொகை கொள்கைகள் தோன்றின. யாருன்னா மால்தஸ். ஓகேங்களா? இந்த மால்தஸ் மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்படின்னு வந்தாவே இந்த மால்தஸ் வருவார். ஓகேங்களா? இங்கே நம்ம படிக்கிறோமோ இல்லையோ எக்கனாமிக்ஸில் நம்ம படித்தே ஆகணும் மால்தஸ் பற்றி. ஓகேங்களா? இவர் வந்து மக்கள் தொகை ஏற்றத்திற்கு ஒரு கோட் ஒன்று சொல்லியிருப்பார். அடுத்த கொஷினில் நான் வச்சுருக்கேன். ஓகேங்களா? மால்தஸ் தான் இவரோட கொள்கைகள் அடிப்படையில் தான் இப்போ எடுக்கிற மக்கள் தொகை கொள்கையெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது ஆறாவது கொஷின், உலகின் ஜனத்தொகையானது பெருக்கல் விகிதத்திலும் உணவு உற்பத்தியில் கூட்டல் விகிதத்திலும் அதிகரிக்கிறது. இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட். ஓகேங்களா? அதாவது உலகில் ஜனத்தொகையில் பெருக்கல் விகிதத்திலும், ஜனத்தொகையானது பெருக்கல் விகிதம், அதாவது மல்டிபிள் ஆகுது. இப்போ ரெண்டானது நாலாக மாறும். ஓகேங்களா? 2 × 2 4. அப்போது அடுத்த வாட்டி 4 × 2 8, அந்த மாதிரி மாறும். ஆனால் உணவு உற்பத்தியில் கூட்டல் விகிதத்திலும் இருக்குது. இப்போது 2 + 2 4. ஓகேங்களா? 2 + 2 = 4. ஆனால் அடுத்த வாட்டி வரும்போது 2 + 2 4 + 2 = 6ன்னு தான் வரும். ஆனால் இந்த இடத்துல மாறிச்சு பார்த்தீங்களா? அந்த மாதிரி இந்த கூட்டலில் கம்மியாக வருது. மக்கள் தொகை வந்து பெருக்கல் விகிதத்தில் போகுது. எது ஒன்றுமே மல்டிப்பிளில் போச்சுன்னா அதோட வேல்யூ அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? 2 × 2 × 2 இப்படி போயிட்டே இருக்குன்னா இதோட வேல்யூ அதிகமாக இருக்கும். அதுவே 2 + 2 + 2 இதோட வேல்யூ கம்மியாக இருக்கும். ஓகேங்களா? இப்போது இது பார்த்தீங்கன்னா 2 2 4, 4 2 8. ஆனால் 2 + 2 4, 4 + 2 6ன்னு வரும். ஓகேங்களா? அப்போது மக்கள் தொகை வந்து பெருக்கல் விகிதத்தில் அதிகரிக்கிறது, ஆனால் அதுக்கான உணவு உற்பத்தி வந்து கூட்டல் விகிதத்தில் அதிகரிக்குது அப்படின்னு சொல்லி இவர் சொல்லியிருக்காரு. மால்தஸ் தான் சொல்லியிருப்பார். அடுத்தது, செயற்கை முறைகளை கையாண்டு ஜனத்தொகை பெருக்கத்தை கட்டுப்படுத்தாவிட்டால் ஜனத்தொகை இயற்கையாகவே நிர்பந்தமான முறையில் பஞ்சம், பிணி, யுத்தம் போன்ற வழிகளில் குறைக்கப்படும் என்று எச்சரிக்கை விடுத்தவர் யார்? அதான் மால்தஸ். இவர் சொன்ன கோட் என்னது? இதான் ரொம்ப முக்கியம். அதாவது உலகில் ஜனத்தொகையானது பெருக்கல் விகிதத்திலும் உணவு உற்பத்தியில் கூட்டல் விகிதத்திலும் அதிகரிக்கிறது. அதுக்காக செயற்கை முறைகளை கையாண்டு ஜனத்தொகை பெருக்கத்தை நம்ம கட்டுப்படுத்தலை அப்படின்னா பஞ்சம், பிணி, யுத்தம் இதெல்லாம் வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. யார் அப்படின்னா மால்தஸ். ஓகேங்களா? மால்தஸ் தான் சொல்லியிருப்பார். அப்போது மால்தஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இவர் மட்டும்தான் இந்த லெசனில் வருவார். ஓகேங்களா? செயற்கை முறையை கையாண்டுனா என்னது? இந்த காப்பர் டீ, இந்த காண்டம்ஸ், வாசக்டமி, டியூபக்டமிலாம் சொல்லுவாங்க. ஓகேங்களா? அது எல்லாமே செயற்கை முறையாக பண்ணுறதா. ஓகேங்களா? அடுத்தது 7, தேசிய மக்கள் தொகை கொள்கையின் முக்கிய அம்சங்களில் திருமண வயதை பெண்களுக்கு டேஷ் எனவும் ஆண்களுக்கு டேஷ் எனவும் நிர்ணயித்தல். அப்போது பெண்களுக்கு வயது என்னது? 18, ஆண்களுக்கு 21. ஓகேங்களா? நம்ம ஜனத்தொகை கணக்கு, நம்ம ஜனத்தொகை அதாவது திருமண வயது சட்டத்தின்படி 18 வயது பெண்களுக்கு, ஆண்களுக்கு 21 வயது நிறைவடைந்தால் மட்டுமே கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா, இந்த வயசில் அவங்களுக்கு கல்யாணம் பண்ணால் மெச்சூரிட்டி வரும். ஓகேங்களா? அவங்க லைஃப்பில் அவங்க எப்படி வாழணுன்றது மெச்சூரிட்டியோட அவங்க ஒரு குழந்தையோ இல்லை ரெண்டு குழந்தையோட நிப்பாட்டிப்பாங்க. இந்த எழுத்தறிவு இல்லை, இந்த ஏஜுக்கு கம்மியாக இது பண்ணுறாங்கன்னா நிறைய பாதிப்புகள் வர இதாக இருக்குது. அந்த குழந்தை பிறக்கிறதுக்கே பாதிப்பு வரும். அப்படியே விழிப்புணர்வு இல்லாமல் நிறைய குழந்தைங்க பெற்றுக்க வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அதனால் நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால் 18 வயசு பெண்களுக்கு, 21 வயசு ஆண்களுக்கு இது சம்மந்தமாக நம்ம ஒரு ஷார்ட்ஸே மேக் பண்ணி போட்டிருக்கோம், நீங்கள் பாருங்கள். ஓகேங்களா? அடுத்தது எட்டாவது கொஷின், குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தின் கீழ் ஜனத்தொகையை குறைக்க மேற்கொள்ளப்படும் முயற்சிகளில் டேஷ் ஆண்டுகளிலேயே ஈடுபட்ட முதல் சுதந்திர நாடு நமது நாடு. அப்போது குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தின் கீழே நம்ம நாடு எப்போ வந்துச்சு? 1950லே வந்துருச்சான். ஓகேங்களா? அப்போது 1950லேயே, அதாவது நம்மளுக்கு அரசியலமைப்பு சட்டம் வந்த காலத்திலேயே நம்ம வந்து குடும்ப கட்டுப்பாட்டு திட்டத்தின் கீழே ஜனத்தொகையை குறைக்க நம்ம முயற்சி எடுத்திருக்கோம்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போது எந்த வருஷம்? 1950. ஓகேங்களா? அடுத்தது ஒன்பதாவது கொஷின், மத்திய குடும்ப கட்டுப்பாட்டு கழகம். இது ரெண்டுமே இம்பார்ட்டண்ட். ஓகேங்களா? மத்திய குடும்ப கட்டுப்பாட்டு கழகம். இந்த லெசன்ஸ் எல்லாமே நான் இம்பார்ட்டண்ட்டான கொஷின்ஸ் மட்டும்தான் வச்சுருப்பேன். வள வளன்னு எதுவுமே வச்சுருக்க மாட்டேன். நான் போடுற கொஷின்ஸ் பார்த்தாவே உங்களுக்கு போதும். ஓகேங்களா? ஒன்பதாவதுக்கு வந்து 1956 செப்டம்பர், 1956 செப்டம்பர் மத்திய குடும்ப கட்டுப்பாட்டு கழகம் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு 1956 செப்டம்பர். அடுத்தது குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தில் ஆண்களுக்கு செய்யப்படும் அறுவை சிகிச்சை முறையின் பெயர் என்ன? ஆண்களுக்கு செய்யப்படும் அறுவை சிகிச்சை பெயர் என்ன அப்படின்னா வாசக்டமி. ஆண்களுக்கு செய்யப்படும் அறுவை சிகிச்சையின் பெயர் வாசக்டமி. அதுவே பெண்களுக்கு செய்யப்படும் அறுவை சிகிச்சையின் முறை பெயர் என்ன? 11வது கொஸ்டின் தான். குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தில் பெண்களுக்கு செய்யப்படும் அறுவை சிகிச்சை முறையின் பெயர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது டூபக்டெமி. டூபக்டெமி ஆண்களுக்குனா வாசக்டமி, பெண்களுக்குனா டியூபக்டெமி. ஓகேங்களா? இது வந்து இந்த அதான் அறுவை சிகிச்சை பெண்கள் குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தில் பெண்களுக்கு செய்யப்படும் அறுவை சிகிச்சையின் பெயர். ஓகேங்களா? இது ரெண்டு முறையில் தான் இந்த குடும்ப கட்டுப்பாடு இது பண்ணுவாங்க. ஓகேங்களா? கருத்தடை இது. அடுத்தது 12வது கொஷின், குடும்ப நலத்திட்டங்களில் கூட்டுறவுகளை ஈடுபடுத்துவது சம்பந்தமாக எந்த இடத்தில் 1986ஆம் ஆண்டு செப்டம்பர் 10ஆம் நாள், இந்த டேட் ரொம்ப முக்கியம், 1986ஆம் ஆண்டு செப்டம்பர் 10ஆம் தேதி மத்திய உடல் நலம் மற்றும் குடும்ப அமைச்சகத்தால் ஒரு கூட்டம் நடத்தப்பட்டது அப்படின்னு பார்க்கும்போது புதுடெல்லியில். ஓகேங்களா? புதுடெல்லியில் இது பண்ணியிருக்காங்க.
இந்த டேட்டு பார்த்துக்கோங்க, 1986ஆம் ஆண்டு செப்டம்பர் 10. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. யார் யார் இப்போ ஃபஸ்ட் இயர் படிக்க போகிறாங்களோ அவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணி விட்டுருங்க. யார் யார் அரியர் வச்சுருக்காங்களோ அவங்களுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணி விட்டுருங்க. அது இல்லாமல் யார் யார் டிசிசிபி, எஸ்ஆர்பி, டிஆர்பி இந்த மாதிரி கோஆப்ரேட்டிவ் எக்ஸாம்ஸ் படிச்சுட்டு இருக்காங்களோ அவங்களுக்கும் நீங்கள் இதை ஷேர் பண்ணி விட்டுருங்க. Thank you friends.